எதுக்குன்னு தெரியாம சில எதிரிகள் நம்ம வாழ்க்கையில இருந்து காரணமே இல்லாம நம்மளை விட்டு தூரம் போயிருப்பாங்க. இது எதனால நடக்கலாம்னு நீங்க அதை பற்றி எப்பவாவது யோசிச்சதுண்டா? அது ஒரு சாதாரண நிகழ்ச்சி இல்ல. அது வராகி அம்மன் நம்முடன் கூடவே இருந்து நம்மை காத்து கொள்வதற்கான ஒரு தெளிவான அறிகுறி. ஆனா அம்மன் நம்மோட இருக்கிறதுக்கான அறிகுறிகள் எப்படி தெரியும்னு நாம கொஞ்சம் கவனிச்சு பார்த்தாலே நமக்கு புரியும். இந்த வீடியோ உங்க வாழ்க்கையோட தொடர்பு கொண்ட விஷயம். அதனால முடிவு வரை கண்டிப்பா பாருங்க. இந்த பதிவை பாக்குற நீங்களும் வராகி அம்மனோட பக்தரா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் வம் வராகியை நமக என்று சொல்லுங்க. பொதுவா நம்ம வாழ்க்கையில எதிரிகள் இருப்பது இயல்பு. நம்ம வாழ்க்கையில எதிரிகள் இருப்பாங்க. யாருக்குமே எதிரிகள் இல்லாம இருக்க முடியாது. சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில பிரச்சனை கொடுப்பவர்கள் வெளியில இருப்பவர்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம ரத்த உறவாக இருந்தவர்களே இந்த கஷ்டத்துக்கு காரணமாக இருக்கலாம். இல்ல நம்ம சொந்தக்காரங்களாகவும் அல்லது பக்கத்து வீட்டில் இருப்பவர்களாகவும் இருக்கலாம். அல்லது ஆபீஸ்ல நம்ம மேல பொறாமைப்படுற சில மனிதர்களாகவும் இருக்கலாம். நாம கொஞ்சம் மேலேறினாலே அது அவர்களுக்கு பிடிக்காது. நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு அவர்கள் நினைப்பார்கள். அதனால நம்மளை கீழே இழுக்கவே அவர்களது கண்கள் பார்த்து கொண்டிருக்கும். அவர்கள் நம்ம வாழ்க்கையில இருந்த போது இவர்களால் தான் பிரச்சனை வந்தது என்பதை அந்த நேரத்துல நமக்கு புரிந்து கொள்ள மாட்டோம். ஆனா வராகி அம்மன் நம் உடன் வந்து சேர்ந்ததும் அவர்கள் நம் அருகே வர முடியாத அளவுக்கு அம்மா தூரமாய் தள்ளி விடுவார்கள். இது கற்பனை கதை கிடையாது. பலர் தங்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே அனுபவித்து சொன்னது. என் வாழ்க்கையிலும் இது சமீபத்துல நடந்தது. இப்ப சமீப காலமாக வராகி அம்மனை நிறைய பேர் வணங்குறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் இன்னும் சிலருக்கு ஒரு பயம் இருக்கு. அம்மனை வீட்டில் வைத்தாலே பிரச்சனை வரும்னு நினைப்பார்கள். சிலர் அம்மன் படத்தை வீட்டில் வைத்து வழிபட ஆரம்பித்து அவர்கள் வாழ்க்கையில சில சிக்கல்கள் வந்தாலே அம்மன் கோபப்படுறாங்க போல, அல்லது அதனால தான் கஷ்டம் வந்துச்சோ என்று தவறாக எண்ணி அந்த படத்தை கோவில வைத்து விடுகிறார்கள். அம்மாவை வீட்டில் வைத்து வழிபட்டாலே சூழ்நிலை உடனே மாறிடணும், அனைத்து பிரச்சனையும் அடுத்த நிமிஷமே மறைந்து போகணும் அப்படின்னு சிலர் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா உண்மையில இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்ததற்கு காரணம் நம்ம கடந்த செயல்களின் பயன்களை அனுபவிக்கத்தான். நம்ம வாழ்க்கையில் வரும் சோதனைகள் அம்மன் தண்டனை கொடுக்கறதுக்கு இல்ல, நாம செய்தவற்றின் விளைவுதான். நமக்கு சில நேரங்கள்ல ஏன் இத்தனை பிரச்சனை வருகிறது அப்படின்னு தோன்றலாம்.
ஆனா உண்மையில் பிரச்சனை இல்லை, அது நம் கர்ம வினை. ஒரு தோட்டத்துல புதிய பூக்கள் பூக்க வேண்டும்னா முதல்ல பழைய உலர்ந்த இலைகளை அகற்றிவிட வேண்டும். அதே மாதிரி நல்லது நம்ம வாழ்க்கையில வரணும்னா அதற்கான தடைகள் முதலில் உடைந்து விலக வேண்டும். அதனால வராகி அம்மனை வழிபடுவதுல எந்த பயமும் வேண்டியதில்லை. அவள் எப்போதும் நம்முடன் இருப்பாள், நம்மை காப்பதற்காக இருக்கிறாள் என்பதை நம்பிக்கையோட உணரலாம். நம்மோட கர்மா என்ன அளவுக்கு இருந்தாலும் அதை குறைக்க உதவுவது உங்களுடைய வழிபாடு மற்றும் உங்க நல்ல செயல்கள் தான். நாம தொடர்ந்து வழிபாடு செய்து கொண்டே இருந்தால் கர்மா தானாகவே குறைய தொடங்கும். உங்க நேரம் வந்தால் வராகி அம்மாவே தேவையானதை சரியான தருணத்துல உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. சிலருக்கு இன்னும் ஒரு டவுட் இருக்கு, வராகி அம்மனை வழிபடலாமா வேண்டாமா? இது மாதிரி சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இன்னும் இருக்கு. அதற்கான சிம்பிளான பதில் என்னன்னா, வழிபடுறது உங்க விருப்பம் மட்டும் இல்லைங்க, வராகி அம்மனின் விருப்பமும் இருக்கணும். வராகி அம்மனை வழிபடுவது நம்ம முடிவு மட்டும் இல்லை, அவள் அருள் இருந்தால்தான் நாம அவளை வணங்க முடியும். நீங்க இப்ப அம்மனை நம்பிக்கையோட படம் வைத்து ஒரு சின்ன பூஜை செய்தாலும் அது நீங்க விரும்பியதால அல்ல, அம்மன் உங்களை தேடி செய்ததால் தான். அவளது அனுமதி இல்லாமல் அவளை வழிபட முடியாது. அதனால யாராவது அம்மனை வீட்டில் வைக்க கூடாது என்று சொன்னாலும் அல்லது வழிபாட்டால் பிரச்சனை வரும் என்று கூறினாலும் அதில் சந்தேகப்பட வேண்டியது இல்லை. அம்மன் மீது நம்பிக்கையோடு வழிபாட்டை தொடர்ந்து செய்தால் அவள் உங்களுடைய வாழ்க்கையில நிலைத்திருப்பதை நீங்க உணரலாம். அர்ச்சனை யாகம் எதுவும் இல்லாம ஒரு அன்பான அம்மான்னு கூப்பிட்டாலே போதும், அவள் அன்பை பெற உங்க மனசுதான் முக்கியம். வீட்டுல வழிபாடு சரியாக நடக்கணும்னா அதுக்கு ஒரு முக்கியமான விதி இருக்கு. அது என்னன்னா நேர்மை. உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க ஒரு வியாபாரம் பண்றவராக இருந்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு வாங்கிய ஒரு பொருளுக்கு சரியா 60ல இருந்து 65ல லாபம் பார்த்து விற்கலாம். ஆனா பேராசைப்பட்டு 100ல இருந்து 120 ரூபாய்க்கு விற்க கூடாது. சரியாக கிடைக்க வேண்டிய லாபத்தை மட்டுமே வாங்குங்க. அதிகமாக பெற்றால் அது பேராசை. இப்படி யாரையும் ஏமாற்றினாலோ அது வராகிக்கு பிடிக்காது. நேர்மையான வருமானத்துலதான் அவள் அருள் நிரம்பி இருக்கும். அடுத்து கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவு அம்மா கொடுத்த புனிதமான பந்தம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றக்கூடாது. கணவன் மனைவிக்கோ அல்லது மனைவி கணவனுக்கோ துரோகம் செய்யக்கூடாது. அந்த உறவுக்குள்ள நம்பிக்கை உடைஞ்சா நாம எவ்வளவு பூஜை பண்ணினாலும் அது அம்மனுக்கு பிடிக்காது. வராகி வழிபாட்டில் சில அறிகுறிகள் நமக்கு தோன்றும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நம்ம தீபம் ஏத்துவோம் இல்லையா, அந்த விளக்கின் மூலமாகவே வராகி அம்மா நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. நீங்க தீபத்தை ஏத்தி வச்சுட்டு பூஜை பண்ணும்போது அந்த சுடரை கவனிச்சிங்கன்னா திரி அருகே அம்மனின் முக வடிவம் மாதிரி காட்சி கொடுக்கலாம். இதை நிறைய பக்தர்கள் அனுபவித்து இருக்கிறார்கள். அதனால தீபம் ஏத்தும் போது இந்த மாற்றங்களை கவனிச்சு பாருங்க. சிலருக்கு பூஜை செய்யும் நேரத்துல அவர்கள் சமர்ப்பிக்கும் நெய்வேத்தியத்தின் மேல் கூட அம்மாவின் முக வடிவம் தெளிவாக தெரியும் என்கிறார்கள். இதுவும் பலரால் அனுபவிக்கப்பட்ட ஒரு தருணம். உங்க வேண்டுதலை அம்மா பாதத்துல வைங்க. அதுக்காக எதுவும் நடக்கலைன்னு தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. இனி நீதான் என் கதின்னு நம்பிக்கையோட கேளுங்க, அவங்க வழிகாட்டுவாங்க. உங்க வீட்டுல இந்த மாதிரி அறிகுறிகள் ஏதாவது தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த பதிவுல வேற ஒரு பயனுள்ள தகவலோட உங்களை சந்திக்கிறேன்.